ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சண்டேலாம் எப்படிங்க போச்சு? எனக்கு ஏதோ பரவாயில்லைங்க. இப்போதாங்க கஷாயம் போட்டு குடித்தேங்க, நெஞ்சை கறிக்குதுன்னு போட்டு. சிக்கன் சாப்பிட்ட முடி ஏதோ செ செரிக்கலைங்க, கஷ்டமாக இருந்தது. சரி தைச்சி முடிச்சிட்டேங்க. சரி போய் படுக்கலாம் அப்படின்னு போனேங்க. சரி கஷாயம் போட்டு குடிச்சிட்டு போய் படுக்கலாம் அப்படின்னு கஷாயம் போட்டுக்கிட்டேங்க. எங்கேங்க முதல்லலாம் ஒரு நிமிஷம் தாங்க ஷார்ட்ஸ் வீடியோ இருந்தது. இப்போ பூரா மூணு நிமிஷம் ஆனதுனால வீடியோவே ஓட முடியறது இல்லைங்க. இதுலேயே நான் போட்டால் கரெக்டாக வந்துடுதுங்க. வெளியில் போய் ஏனுங்க கோயிலுக்கெல்லாம் போய் எடுத்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஏனுங்க யாருமே பார்த்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏனுங்க ரெண்டு சப்ஸ்கிரைபர் குறைஞ்சிருக்கிறாங்க. என்னங்க அது? எதுக்குங்க வந்துட்டு வெளியில் போகிறீங்க சொல்லுங்கள்? கஷ்டமாக இருக்குதுங்க மனசுக்கு. ஒருத்தவங்க வர்றது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சப்ஸ்கிரைபர் வர வைக்கிறேன், வந்துட்டு டக்குன்னு வெளியில் வரீங்க. என்னங்க இது? ம் சரி விடுங்க. வர்றவங்க நம்மளுக்காக வருவாங்க, போகிறவங்க போவாங்க. நம்ம யார் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. அப்புறம் உங்கள் வீட்லையெல்லாம் என்ன சாப்பாடுங்க இன்றைக்கி? பேசியே வீடியோ போட்டால் தாங்க கொஞ்சம் போகுதுங்க. நம்ம வெளியில் போய் வீடியோ எடுத்து போட்டோம்னா போகவே மாட்டேங்குதுங்க. நான் என்ன தாங்க வந்துட்டு நானும் பாருங்கள் வெளியில் போய் தான் போடணும்னு ஆசைப்பட்றேன். பார்ப்பேங்க. இன்னும் நம்ம கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணணுங்க. நம்ம சேனலு ரொம்ப லோ இதில் இருக்குதுங்க. கொஞ்சம் நல்லா வெளியிலலாம் போய் நல்லா ஜாலியாக இருக்கணுங்க. பார்த்தாங்கனாலே வீடியோ பார்த்தாலே வந்து அவங்களுக்கு அப்படியே பிடிக்கணுங்க. அந்த மாதிரி எடுக்கணுங்க. எங்கேங்க நம்மளுக்கு ஐடியாவே யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஐடியா குடோனாக வச்சுருக்குறாங்க பசங்கள்லாங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராமில் தாங்க பெரியவ நல்லா you use பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. என்னோடய சேனலில் கொஞ்சம் கொட்டுடானா கொட்ட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன தாங்க பண்ணிட்டு என்னோடய ஐடியாவை தாங்க நீ நான் யூஸ் பண்ணணும். கொஞ்சம் யோசிக்கிறேங்க நான் எப்படி வீடியோ போடலான்னு. ஓகேங்க, தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தீங்கன்னா தயவு செஞ்சு வெளியில் போகாதீங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நீங்கள்லாம் நம்ம குடும்பங்க, குடும்பமாக இருந்துட்டு ஏங்க என்னை விட்டு எல்லோரும் வெளியில் விலகி போகிறீங்க? நான் அப்படி என்னங்க பண்ணுனேன் சொல்லுங்கள். பாருங்க, ஒரு ஃபோன் எடுக்காததுக்காக எங்கள் அக்கா எங்கூட பேசுகிறதே இல்லைங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? எங்கள் பெரியம்மா பொண்ணுங்க. ம் அவங்க ஃபோன் பண்ணப்போ எனக்கு தெரியலன்னு தாங்க நான் எடுக்கலை. அதுக்காக வந்து அவங்க இப்படி கோவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கங்க. கஷ்டமாக இருக்குதுங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணால் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்கங்க. என்னங்க பண்ணுறது? நமக்கு ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கும் போது இப்படி எல்லோரும் நம்ம மேலே கோவப்பட்டால் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது இல்லைங்க. ம் என்னங்க பண்ண முடியும்? நான் என்னோடய கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்ல முடியுங்க? சரி, இதையாவது பார்த்தாங்கன்னா க நான் ஃபோன் பண்ணால் எடுப்பாங்களான்னு சொல்லி தாங்க போடுறேன். என்னமோ தெரியலைங்க, என் வாழ்க்கையில் மட்டும் அப்படி தாங்க. எப்பவுமே ஒரு ஏற்றத்தாழ்வு இப்படியே தாங்க போகுதுங்க. ஏற்றங்கிறதே இல்லைங்க என் வாழ்க்கையில். நான் நல்லா இருக்கணும்னு நினச்சி என்னை கை கொடுத்து தூக்கி விட்றக்கு உண்மையாலுமே யாருக்குமே மனசே வர மாட்டேங்குதுங்க. நான் என்னங்க அப்படி பாவம் பண்ணேன் தெரியலைங்க எனக்கு. சின்னதுலேருந்தே அப்படி தாங்க. நம்ம ஒன்று ஆசைப்பட்டோம்னா அது நிறைவேறதே இல்லைங்க எப்பவுமேங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுங்க. சரிங்க, நான் பாருங்க போன வீடியோவில் ஒருத்தவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நான் வீடியோ போட்டிருந்தேங்க. நான் ஒன்றும் பெரிய ஆளெல்லாம் இல்லைங்க. அவங்க கண்ணுக்கெல்லாம் என்னோடய சேனல் போக போக கூட செய்யாதுங்க. அவங்களாம் பெரிய ஆளுங்க. ஆனால் இன்றைக்கி உட்காந்து கெட்ட வார்த்தையில் பேசி லைவ் ஓடுறாங்க. இவங்களையெல்லாம் என்னன்னுங்க புரிஞ்சுக்கிறது? ஒரு காலைக்கு பார்த்தா அப்படி இருக்கிறாங்க, ஒரு காலைக்கு பார்த்தா இப்படி இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் என்ன கணக்கில் வச்சுக்கிறதுன்னு எனக்கே தெரியலைங்க. எத்தனை பேர் குழந்தைங்க, பொண்ணுங்க, பசங்கெல்லாம் பார்க்குறாங்க. எதுக்குங்க இவ்வளோ அசிங்கமாக கெட்ட வார்த்தையெல்லாம் பேசணும்? ம் அப்படியெல்லாம் பேசவே கூடாதுங்க. லைவுங்கிறது நம்ம அழகாக பேசி கொண்டு போகணுங்க. அதை விட்டுட்டு அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தை பேசிட்டு இவங்களா விட்டுட்டும் போ விட்டுறாங்க. கடைசியில் உக்காந்துட்டு இங்கே அசிங்கம் பேசுகிறாங்க. அது தப்புன்னு சொன்னாங்கன்னா அவங்களையும் அசிங்கமாக பேசுகிறாங்க. ம் ஏங்க, நம் பொதுமக்கள் இருந்தால் அவங்களோட கருத்தை சொல்லத்தானுங்க செய்வாங்க. அதை கூட அவங்களால ஏற்றுக்கவே முடியலைன்னா அப்புறம் என்னத்துக்குங்க லைவுக்கு வரணும்? லைவுக்கு வந்து உட்காந்தா எல்லாருமே கேட்குவாங்க கேள்வி. எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்லத்தாங்க வேணும். ம் எல்லாத்துக்கும் பொறுமையாக தாங்க நம்ம பேசணும். அவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம எப்படிங்க அவங்க இவங்களுக்கு வியூஸ் கிடைக்கும்? ம் இப்போ கமாண்டு ஓடுறவங்க ஒவ்வொருத்தவங்களும் தாங்க அவங்களுக்காக அவங்க கொடுக்குற காசு தாங்க எல்லாமே. அவங்க ஆடம்பரமாக வாழ்கிற வாழ்க்கையை அவங்க மதிக்கணும் இல்லைங்க. பிரதர் மலேசியாலேருந்து பிரதர் எங்களையெல்லாம் மறந்துடாதீங்கன்னு ஓட்டுருந்தீங்க. எப்படிங்க பிரதர் மறப்பேன் நான்? சொல்லுங்கள். நான் பாருங்கள், கோயம்புத்தூரில் அந்த அண்ணா, திண்டுக்கல்லில் ஒரு அண்ணா, அவங்களையெல்லாம் இப்போ வரையில் நான் சொல்கிறேன் எங்கள் அண்ணா எங்கள் அண்ணான்னு. உங்களையும் அதே மாதிரி தான் சொல்லுவேன். நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நம்ம ஃபேமிலி நீங்கள், நம்ம Tailor mom ஃபேமிலியில் வந்துட்டிங்கன்னா நான் நான் எப்படி உங்களை மறப்பேன் சொல்லுங்கள்? ஒரு சிஸ்டரை என்றைக்கும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் பிரதர். நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க.
ஓகே, எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. ஏதோ என் மனசில் பட்டதை பேசலான்னு வந்தேங்க. சரி, நம்ம ஒன்றுமே வீடியோவே போடுறது இல்லைங்க. சரி, நம்ம எங்கேயாவது போனோம்னாலும் மூணு நிமிஷத்துக்கு மேலே வீடியோவும் எடுக்க முடியறது இல்லைங்க. அந்த மூணு நிமிஷம் வீடியோ நான் ஷார்ட்ஸ்லேயே போட்டு விட்றதுங்க. சரி, ஒன்று போடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வீடியோவாக போடுவோன்னு கொஞ்சம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸுங்க. இது பேசிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க வெளியில். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணவங்கெல்லாம் வெளியில் போகாதீங்க, என் கூடயே இருங்க ப்ளீஸுங்க. நீங்கள் என்னை பார்க்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் ஃபோனில் இந்த Tailor mom சேனலோட சிம்பிளாக அது வச்சுக்குங்க. சிம்பிள் தானுங்க அதுக்கு பேர், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகேங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக தூங்குங்க. நாளை எப்பொழுது நல்ல பொழுதாக இருக்கட்டும். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக. Okay, good night.